Vendhar T V நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது மூன்றாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வைகாசி மாதம் இருபதாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷத்திற்கு பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆதாயம், தைரியம், தன்னம்பிக்கை வலுப்பெறும். பணத்தட்டுப்பாடு தீரக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எதிரிகள் கூட உங்களிடத்தில் வந்து ஆதாயம் கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படக்கூடிய நல்ல அமைப்பையும் சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதிற்கு இனம் புரியாத சந்தோஷமும் தெய்வ மார்க்கத்தில் ஈடுபட்டுள்ள மேஷ ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவு யோகமும் பெரிய தரிசனமும் கிடைக்கக்கூடிய நல்ல பிராப்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். கர்ப்பஸ்திரீகள் சிறிது கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழிலமைப்பில் அனுகூலங்கள் காணப்படுகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் பண விஷயங்கள், பிள்ளைகள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மனசங்கடத்தை ஏற்படுத்தலாம். குலதெய்வத்தை மானசீகமாக நினைத்து கொள்வது எல்லா விஷயத்திலும் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த பலவிதமான சங்கடங்கள் நிவர்த்தி காணப்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். செவ்வாயுடைய ஆதிக்கம் வாக்கில் இருப்பதனால் மிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தேக ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம். பகைகள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். யாரும் உங்களை பற்றி தவறாக பேசினாலும் வரிந்து கொட்டு கொண்டு போய் சண்டைக்கு நிற்காதீர்கள். பொறுமை காப்பது நன்மை. குடும்பத்தில் உள்ள பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியம் சிலருக்கு மனசங்கடத்தை ஏற்படுத்தலாம். அந்த விஷயத்தில் அதிக கவனமாக இருப்பதும் அவர்களுக்கு மனம் விட்டு அவர்களுடன் பேசுவதும் உத்தமமான பலனை தரும். தொலைதூர செய்திகள் நன்மைகள் அனுகூலங்கள் காணப்படுவதை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். சிறு சிறு வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது பல விதத்தில் ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படுகிறது. தைரியம், தன்னம்பிக்கை வலுப்பெறக்கூடிய நல்ல அமைப்பு. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், சுபகாரியத்தில் உண்டான பாதிப்புகள் நிவர்த்தி, பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் அனுகூலங்கள், மனதிற்கு சந்தோஷம் அனுகூலங்கள், எல்லா விஷயத்திலும் மீண்டு விடலாம் என்ற தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் தன்னம்பிக்கையை இழக்காமல் இருப்பது கடகத்திற்கு மிக மிக சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். தேக ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ளுங்கள். மற்ற விஷயங்கள் எல்லாம் விரைவிலே நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளுக்கு உத்தரவாதமான கிரக சூழ்நிலைகள் வர ஆரம்பித்துள்ளதை உங்களுக்கு இப்பொழுதே தோன்ற ஆரம்பித்துவிடும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிறு சிறு விஷயங்கள்லாம் யோகமும் அனுகூலமும் காணப்படுவதை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்திகள், வாக்குக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய காலகட்டங்கள். கண்டிப்பாக இரத்த பந்த உறவுகள், பூர்வீக சொத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி, மேலும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் நிவர்த்தி, பூமி வாங்குவது, பூமி விற்பது போன்ற விஷயங்கள் பேச ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். பணத்தட்டுப்பாடு தீரக்கூடிய நல்ல செய்திகள் கிடைப்பது மனதிற்கும் உங்களுக்கும் சந்தோஷம். படைப்பாளிகளுக்கு புது ஒப்பந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள்லாம் காணப்பட்டாலும் இடமாற்றம் வந்தால் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே இடது பக்க தேகாரோக்கியத்தில் உபத்திரம் உள்ள கன்னியா ராசிக்காரர்கள் இன்று மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது கன்னிக்கு யோகமும் அனுகூலமும் காணப்படுகிறது. எந்த விஷயத்திலும் இன்று நிதானத்துடன் இருப்பது பெரிய அளவுக்கு யோகம். பெரிய மனிதர்களை சந்திப்பது போன்ற விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். மகான்களின் தரிசனம் மிகப்பெரிய யோகத்தையும் அனுகூலத்தையும், மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். அரசு விரோத காரியங்களில் ஈடுபடாமல் வாக்குவாதங்கள், போன்களில் பேசுகின்ற சமயத்தில் கூட மிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில், வேலையில், வியாபாரத்தில் சிறு சங்கடங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. வெளிவட்டாரம் போகின்ற சமயத்தில் பயணங்கள் மற்ற விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருங்கள். சிறு சிறு வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது பல விதத்தில் நன்மைகள் அனுகூலங்கள் காணப்படுகிறது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்புகள் காணப்பட்டாலும் எல்லா விஷயத்திலும் நிதானத்துடன் இருப்பது பல விதத்தில் யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். தாய் வழி உறவுகள் விஷயத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபமான அமைப்பை பெற்றுத்தரக்கூடிய நாள். அரசு அமைப்பில் யோகங்கள், உத்தியோக அமைப்பில் யோகங்கள், வியாபார அமைப்பில் யோகங்கள் இல்லாமல் கடல் கடந்து நல்ல செய்திகள், வியாபாரத்தில் புது முயற்சிகள், நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணத்தட்டுப்பாடு தீரக்கூடிய நல்ல விஷயங்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயர்வதை கண்கூடாக பார்க்கலாம். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்றில்லாமல் நிதானத்துடனுங்கள், ஆவேசப்படாதீர்கள். நல்ல விஷயங்கள் கை கொடுக்கின்றது. பெரியவர்களின் ஆசீர்வாதம், குடும்பத்தில் சுபகாரியத்திற்குண்டான நல்ல செய்தி கிடைக்கப்பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள், இரத்தத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் நிவர்த்திகள் காணப்படுகிறது. நல்ல மருத்துவர் கிடைப்பது யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத் தருகிறது. திடீரென்று அதிர்ஷ்டம் அனுகூலங்கள் காணப்படுகிறது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து நிவர்த்திகள் காணப்படுகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு தொலைதூரம் உத்தியோக நிமித்தமாக, வியாபாரம் நிமித்தமாக, இல்லை குடும்பத்தாரை சந்திக்கக்கூடிய நிமித்தமாக பிரியக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படுகிறது. அந்த பிரிவை தயவு செய்து ஏற்றுக்கொள்வது நன்மை தரும். பல விதத்தில் நன்மைகள் அனுகூலங்கள் காணப்படுகிறது. புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். சுப அமைப்பு, சுபகாரியங்கள் படிப்படியாக நல்ல முன்னேற்றம். உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் நிவர்த்தி, எதிர்பார்க்காத விஷயத்தில் நல்ல அனுகூலங்கள் எல்லாம் காணப்பட்டாலும் தந்தை வழி உறவுகள் தேக ஆரோக்கியம், தந்தையாருடைய தேக ஆரோக்கியம் மிக முக்கியம். தந்தை வழி உறவுகளுக்கு உங்களுக்கு வாக்குவாதம் இல்லாமல் பார்த்து கொண்டாலே மற்ற விஷயங்கள்லாம் யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். கண்டிப்பாக வண்டி வாகன மாற்றங்களுக்கு உண்டான முக்கியத்துவம் பெரிய அளவுக்கு யோகத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டமத்தில் இருக்கிறீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே மன சஞ்சலங்கள், கோபதாபங்கள், சிறு சிறு வாக்குவாதங்கள், மொத்தத்தில் நிம்மதி இல்லாமல் இருப்பீர்கள். இன்று சந்திராஷ்டமம் என்பதனால் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு சிவாலயங்களுக்கு சென்றுவிட்டு காரியங்கள் ஆரம்பிப்பது ஒரு பாதிப்பும் இல்லாமல் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். பொறுமை காப்பது பலவிதம். தேக ஆரோக்கியமும் வண்டி வாகனத்தில் மட்டும் நிதானம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதங்கள் இல்லாமல் சலிப்பு தன்மையுடன் சலித்து கொள்வது மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். சுபவிரயங்கள், கணவன் மனைவிக்கு உண்டான பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படுவது, குடும்பத்தை பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேர்வதற்கு உண்டான முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுகிறது. பெரிய அளவுக்கு அனுகூலங்கள் எல்லாம் காணப்பட்டாலும் கண்டிப்பாக குடும்பத்திற்காக சுபவிரயங்கள், அசையமசைய பொருள் சேர்க்கைகள், ஆனந்தங்கள், தொலைதூர பயணங்கள், வெளிவட்டார பயணங்கள் எல்லாம் ஏற்படும். உறவினர் வருகை, நண்பர்கள் வருகை போன்ற பல விஷயமான விசேஷங்கள். சுபகாரியத்தில் இந்த பாதிப்புகள் நிவர்த்தி, மற்றற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.